அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான ஆணி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஆணி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் இந்த மாதம் முழுவதுமே மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் வரும் ஆணி இருபத்தி எட்டாம் தேதி ஆங்கிலத்துல ஜூலை பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிஷபனைக்கு பயிற்சியாக இருக்கார் புதன் ராசியில மாத முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் ஆனி பதினைந்தாம் தேதி அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கடகராசில பயிற்சியாக இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் மாதம் முற்பகுதியில மிதுன ராசியிலையும் ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி அதாவது ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் ஆனி பதினாறாம் தேதி அதாவது ஜூன் முப்பதாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைய இருக்கார் ராகுபகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை அனுபவிக்க கூடிய ராசியில தனுசு ராசியும் ஒன்று காரணம் என்னன்னா அஷ்டமஸ்தானம் உங்களுக்கு சற்று வலுவிழந்த நிலையில இருக்கு இந்த அஷ்டமஸ்தானம் வலுவிழந்த நேரத்துல இன்னமும் ஏழரை சனி நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் முக்கியமா பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல உங்க ராசி அதிபதி மறைஞ்சிருக்கார் நான்காம் இடம் சுகஸ்தானத்துல ராகு இருக்கார் பாக்கியஸ்தானம் ரொம்ப முக்கியமான ஸ்தானம் கடந்த காலகட்டங்கள்ல பாக்கியாதிபதியும் ஆறுல மறைஞ்சிருந்தார் இல்லையா தொழில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் இப்படி ஒரு கிரக சூழ்நிலை இருக்கும்போது நமக்கு பாசிட்டிவிட்டிங்கிறது பெருசா கிடைக்காதுங்கிறது தான் உண்மை நிறைய பேருக்கு கடந்த கால கட்டங்கள்ல நிறைய வருத்தத்தை தான் ஏற்படுத்தி இருக்கு ஆனா இந்த மாதத்துல நிறைய கிரக உங்களை காப்பாத்துதுங்கிறது தான் உண்மை நிறைய பிரதான கிரகங்கள் உங்களுக்கு சரியில்லைன்னு தனுசு ராசியே சரியில்லைன்னு முடிவெடுத்துராதிங்க இந்த ஆனி மாதம் முத்தான மாதமா இருக்க போது காரணம் என்னன்னா குரு பகவானுடைய பார்வைகள் இந்த தான் துவங்குது ஏற்கனவே குரு பெயர்ச்சி ஆயிருந்தாலுமே குரு பயிற்சியாகி நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு தான் குரு பகவானுடைய பார்வைங்கிறது ஆரம்பமாகும் அந்த விதத்துல இந்த ஆணி தான் குரு பகவானுடைய பார்வை ஆரம்பமாகுது குறிப்பா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு மிகவும் பேவரட்டா இருக்குங்கிறது தான் உண்மை இந்த ஆறாம் இடத்துல குரு அமர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களா உங்களை கஷ்டப்படுத்திட்டு தான் இருந்தார்ல அதாவது ஜூன் தேதி வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை தான் தேதிக்கு பிறகு குரு பகவானுடைய பார்வை துவங்குது குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா கேதுவ உங்க தொழில்தானத்தை பாக்குறார் அப்ப தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புல கடந்த கால கட்டங்கள்ல எந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சாங்களோ அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சால்வ் ஆகும் தடைகள் விலகும் முக்கியமாக கேது தனுசுக்கு என்ன செய்வார்னு பாத்தீங்கன்னா தேவையில்லாத நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் அதனால பிரச்சனைகள் மனசுல சஞ்சலும் மனசுல தேவையில்லாத ஒரு பயத்தை உண்டாக்குவார் இந்த பயம் உங்களுக்கு என்ன செய்யும்னா ஆடை ஆபரணங்கள் சொத்து எவ்வளவு இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாத நிலையை உண்டாக்கும் தோல்வி பயத்தை உண்டாக்கும் மனசில் பட்ட எந்த ஒரு விஷயத்துலையுமே தெளிவான ஒரு முடிவு எடுக்கவே முடியாது நீங்க கஷ்டப்படுறீங்க நீங்க சம்பாதிக்கிறீங்கறத தாண்டி நீங்க மனம் வேதனை அதுவும் மனவேதனைன்னா சாதாரணமானது கிடையாது உடல் ரீதியா இருந்தா கூட பெருசா யோசிக்க வேண்டாம் ஆனா மன ஆழத்துல ஒரு பிரச்சனை உட்கார்ந்து உங்களை கஷ்டப்படுத்துது பாருங்க இதுல இருந்து வெளியில வர முடியாதா இந்த கர்மா சரியாகாதான்னு இருந்த உங்களுக்கு அந்த கர்மா கண்டிப்பா உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தும் அந்த நிம்மதி தான் உங்க வாழ்க்கையின் சூட்சமத்தில் இருக்கும் வெற்றின்னு சொல்லலாம் பல போர்களை மனிதன் கூட அடுத்த கண்டு பயப்படுவாங்க ஆனா ஒரு பிரச்சனையை சந்தித்து முடிச்ச உடனேயே அடுத்த பிரச்சனை ஒண்ணு வருதுன்னா அதை உங்களால் எப்படி தாங்கிக்க முடியும் எப்படி சகிச்சிக்க முடியும் எப்படி போராட முடியும் அதுக்கு ஒரு வழிவகையாக தான் இந்த குரு பகவான் உங்க பத்தாம் இடத்துக்கு பார்வை பலத்தை கொடுத்து பிரச்சனையை சால்வ் பண்றார் இரண்டாவது விஷயம் குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா ஏழாம் பார்வையா உங்க விரயமோற்ற ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தை பாக்குறார் ஒரு மனுஷனுக்கு பணம்ங்கிறது முக்கியம் தவறு செய்யறதும் பணத்தினாலதான் மன ரீதியான பிரச்சனை உடல் ரீதியான பிரச்சனை இது எல்லாமே நிறைய பேருக்கு இந்த பணத்தினால தான் வருதுங்கிறது தான் உண்மை இந்த பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்தை குரு பார்க்கும் காரணத்தினால உங்க தேவையில்லாத விரயங்கள் குறையும் பிரச்சனைகள் அகலும் நீங்க எந்த அளவுக்கு மருத்துவ செலவுகள் கடனுக்கு வட்டி கொடுத்து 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 ஊஞ்சி போயிட்டீங்களோ தேவையில்லாத சுப செலவுகள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சம்பாதிக்கிற பணம் எதுக்கு செலவாகுது என்ன ஆகுதுன்னே தெரியாமல் போது பாருங்கள் அந்த அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் மாறும் உங்கள் மனசில் ஒரு தன்னம்பிக்கைங்கிறது பிறக்கும் செலவுகள் குறையும் உங்கள் கையிருப்பு அதிகரிக்கும் இந்த காலக்கட்டத்தில் அதே மாதிரி குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையாக உங்கள் தனக்குடும்ப ஸ்தானத்தை பார்க்குறார் தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் உங்கள் குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் குடும்பம் உடஞ்சி சின்னா பின்னமாகி அதிகமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அதுலேயும் ஒரு சிலருக்கு உங்கள் வீட்டில் சிம்ம லக்னம் யாராவது இருந்திருந்தா அவங்களுடைய வாழ்க்கையில திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் மேஜரா சந்திச்சிருப்பீங்க பார்க்க கூடாத விஷயங்களை எல்லாம் பார்த்து கண்டங்கிற ரேஞ்சுக்கு போயிருக்கும் குடும்ப சூழல் அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில மிதன ராசி அல்லது மிதன லக்னம் இருந்தா அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லாம பிரச்சனைகளை ஃபேஸ் தனுசு ராசி அன்பர்களை அனுபவிச்சிருப்பாங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளை எண்ணங்களை வெளிப்படையா பேசக்கூடிய நபர்கள் நீங்கதான் உங்களுக்கு தோற்றமும் சரி உங்க ஆசையும் சரி இயல்பாவே இருக்கும் இந்த குரு பகவானுடைய பார்வை பாக்கிய பார்வையா குடும்பஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினாலே குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் பலம் பெறுது வேலை வாய்ப்பு நிச்சயமா ஏற்படும் புதிய வேலை வாய்ப்புகள் நீங்கும் குடும்பம் ஒற்றுமை அடையும் குழந்தை பாக்கியம் இருக்கும் காதல் விஷயங்கள் கண்டிப்பா கைகூடும் குரு பகவான் ஆறுல இருக்கும் போது இன்னொரு விஷயம் தெரியும் நம்ம கிட்ட யாரு உண்மையா பழகிறாங்க நமக்கு யாரு எதிரி யார் நண்பன் யாரை வச்சு நம்ம லைஃப்பை கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகணும் யார் தான் நமக்கு பெஸ்ட்டுங்கிற விஷயத்தை கண்டிப்பா கரெக்டாக கொண்டு போவீங்க ஒரு விஷயம் சரியா தவறாங்கறத தீர்மானிக்க ராகு பகவான் உங்களுக்கு எந்த அளவுக்கு மன உளைச்சலை கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு பணத்தையும் கொடுப்பார் நீங்க பணத்தை சேர்த்து வைக்காம விட்டுட்டு இன்னைக்கு சூழல் முடிஞ்சா போதும் ஏதோ பிரச்சனை என்னையோட முடிஞ்சா போதும் இன்னைக்கு நாள் முடிஞ்சா போதும்னு நினச்சி செலவு பண்ணீங்கன்னா தப்பு முடிஞ்ச வரைக்கும் பணத்தை சேர்த்து வைக்க பாருங்க ஒரு சிலருக்கு படித்த படிப்புக்கான வேலை கிடைக்கல ஒரு இன்டர்வியூல நான் அட்டன் பண்ண முடியல எதிர்பார்த்த சேலரி கிடைக்கல அப்படின்லாம் மனசு விட்டுறவே கூடாது போராடுனா நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் கண்டிப்பா வேலை கிடைக்கும் கை நிறைய சம்பளம் இடம் கூட இடத்துக்கு மாதிரி நம்ம ஆசையை தீர்மானிச்சுக்கிறது நல்லது உங்க மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில் பொண்ணான நேரத்தை இந்த காலகட்டத்தில் கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் தடை வர வரதான் நமக்கு எப்படி போறோம் எந்த ரூட்ல போறோம் எது கரெக்ட் நம்ம போற பாதை சரியா ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்போம் புதன் சுக்கரன் செவ்வாயுடைய ஆணி மாதத்துல சாதகமா இருக்கும் மன தெளிவு பிறக்கும் குடும்ப நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமான நட்சத்திரம் கிடையாது அதனால கேட்டை நட்சத்திரக்காரர்களோட நீங்க தொழில் அபிவிருத்திக்காக பிளான் பண்றதோ பார்ட்னர்ஷிப் பிளான் பண்றதோ அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது முக்கியமா மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுமே இந்த மாதம் முடிஞ்ச வரைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யுங்க ஆனி மாதத்துல ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் போது உங்க ராசிக்குண்டான பலம் நூறு மடங்கு அதிகரிக்கும் ஐந்து ஏழு ஒன்பது இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண்களா இருக்கும் அதே மாதிரி திங்கட்கிழமை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ரொம்ப சாதகமான நாட்களா இருக்கும் நேரம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் ஒரு விஷயத்துல உட்கார்ந்து யோசிக்கிறீங்கன்னா அது இரவு நேரத்துல யோசிங்க நிறைய சக்சஸ் இருக்கும் ஜூன் இருபத்தி நான்கு இந்த தேதி உங்களுக்கு ரொம்ப முக்கியமான தேதி இந்த தேதியில என்ன பண்ணணும்னா ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி வீட்டில் இருக்க பெண்களுக்கு பூ வாங்கி கொடுங்க நீங்க வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி கோவிலா இருந்தாலும் சரி வெளியில தங்கி சரி யாராவது ஒருத்தருக்கு பூ வாங்கி கொடுங்க இந்த தினத்தில் இப்படி செய்யும் போது உங்களுக்கும் உங்க வீட்டில் இருக்க நபர்களுக்கும் நிச்சயமாக ஆயுள் பலம் கூடும் தனுசுராசி அன்பர்களுக்கு இந்த ஆணி மாதத்துல பொருளாதாரம் மேம்படும் இந்த பொருளாதார மேம்பாடுங்கிறது ஒருத்தவங்க ஒரு விஷயத்த செய்யலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க இல்லையா அவங்களுக்கு அந்த விஷயத்த செய்யலாங்கிற கான்ஃபிடென்ட் வந்து அந்த விஷயத்த செஞ்சு அதுல வெற்றி கண்டு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும் வெளிநாட்டு தொடர்புகள் சிலருக்கு ஏற்படும் அரசு தேர்வு எழுதுறவங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி சாதகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் எக்ஸாம்ஸ்ல ஃபெயிலியர் இருக்குன்னு கவலைப்படாதீங்க அந்த ஃபெயிலியர் உங்களை தூக்கி நல்ல அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்க உங்க வாழ்க்கையில என்ன விஷயம் செஞ்சாலும் அதில் சிறு மன வருத்தம் சிறு கஷ்டம் இருக்கேன்னு யோசிக்காதீங்க இந்த கஷ்டம் உங்களை முன்னேற்றம் குழந்தை விஷயத்துலயும் சரி திருமணம் சார்ந்த விஷயத்துலயும் சரி பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துலயும் சரி வேலை வாய்ப்பிலும் சரி இந்த மாதம் முயற்சி செஞ்சீங்கன்னா கிரகங்கள் எப்படி இருந்தாலும் சரி உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி கோச்சாரம் இப்படி இருந்தாலும் சரி உங்க சுயஜாதகம் எப்படி இருந்தாலும் சரி ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த மாதம் முழுவதும் நீங்க முயற்சி பண்ணி பாருங்க வெற்றி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்